Hi, hello, welcome to Thedal channel. இன்றைக்கி நம்ம ஜேஜே டீ அண்ட் ஸ்நாக்ஸ் இந்த ஷாப்போட ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஷாப் வந்து மூவரசம்பேட் மடிப்பாக்கம்ல இருக்குது. இதோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது மெட்ப்ளஸோட பேக் சைடில் இருக்குது. இங்கே டீ, ஸ்நாக்ஸ், ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இவங்ககிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டீ, இஞ்சி tea, masala tea, black tea, black coffee, normal coffee, Horlicks, Boost, ragi malt, lemon tea, இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. இந்த ஷாப்க்கு நீங்கள் மார்னிங் டைமில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு மசால் வடை, மெது வடை, ஆனியன் போண்டா, பாசிப்பருப்பு சுழியம், கஜுரா, சமோசா இந்த ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். இதில் பாசிப்பருப்பு சுழியம் வந்து இந்த கடையோட ஸ்பெஷல். ஈவினிங் ஸ்நாக்ஸில் இவங்களோட ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி, எக் பஜ்ஜி, மைசூர் போண்டா இந்த ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறாங்க. ஜூஸ் ஐட்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இருக்கும். நீங்கள் கேட்குற எல்லா ஜூஸும் இவங்க பண்ணி தருவாங்க. அதை தவிர வந்து பிரெட் ஆம்லேட், அதுக்கப்புறம் சாண்ட்விச் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஓவராலாக இப்போ நான் சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாமே மார்னிங் அண்ட் ஈவினிங் நான் சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாமே 10 ருபீஸ்க்கு தான் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் எக் பஜ்ஜி மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க 12 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கவிதா. நன்றி.